கோவை ராஜவீதி தேர்நிலை திடலில் நடைபெற்ற ISKON அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் கோவை ISKON கிருஷ்ணர் கோவில் சார்பில் 32வது ஸ்ரீ ஜெகன்னாதர் ரத யாத்திரை-2024 தேர் திருவிழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், கணபதி ராஜ்குமார் எம்பி, மாநகராட்சி துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், பெரிய கடைவீதி பகுதி 1 செயலாளர் மார்க்கெட் எம். மனோகரன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பி. மாரிச்செல்வன், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் பா. ஆனந்த், நா. தங்கவேல், கழக நிர்வாகிகள், ஏராளமான கிருஷ்ண பக்தி இயக்கத்தினர், கிருஷ்ண பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உயர் திரு சேஷபிரபுவை அன்புடன் அழை. அதுபோல பெருமதிப்புக்குரிய திருமதி சித்ரா கோபிவனந்தே கிருஷ்ணா கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா.
ஹரே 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 ராமா ஹரே.
இளஞ்செழியன் அவர்களுக்கும் இந்த பிரசாதத்தை அளிப்பதற்கு தல திரு திருநாசமார்.
ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத்
श्री जगन्नाथ रथ यात्रा महोत्सव की जय। जगन्नाथ बलदेव सुभद्र महारानी की जय। श्री श्री निता। Stop stop.
கோவையிலே ISKON அந்த பகவானுடைய கோயிலின் மூலமாக பல்வேறு சிறப்பான காரியங்களை எல்லாம் அவர்கள் செய்து வருகின்றார்கள். ISKON கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து பல ஆண்டு காலமாக, குறிப்பாக சொல்லப்போனால் கொரோனா பேரிடர் காலத்தில் கூட இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் பல்வேறு உதவிகளை செய்து அந்த மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ISKON கோவிலில் இருக்கக்கூடிய அனைவருமே மிகச்சிறப்பான முறையில் பணியாற்றினார்கள், செயலாற்றினார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு திருப்பணிகள் மூலமாக நம்முடைய கோவை நகரம் பல்வேறு வளர்ச்சிகள் பெற வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து இறைவனிடத்தில் தங்களது பிரார்த்தனையை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திருப்பணிகளால் நம்முடைய கோவை மக்களுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்க வேண்டும், கோவை நல்ல வளர்ச்சி பெற வேண்டும் என்று அன்போடு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த ISKON நடத்துகின்ற இந்த இனிய தேர் திருவிழாவிலே கலந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற வாய்ப்பினை எனக்கு வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.